என்னப்பா முருகன், ரொம்ப நாளாச்சு பார்த்து, என்னமோ பெரிய யோசனையில இருக்க போல.
ஆமாம் பாப்பாண்டி, கோவில்பட்டியில ஒரு இடம் வாங்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா விலைவாசி தாங்க முடியல, பெரிய இடம் கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்கு என்ன, இப்போ பாரதி நகர்ல ஒரு அட்டகாசமான வாய்ப்பு ஒண்ணு இருக்குப்பா. நான் நேத்து தான் அந்த விளம்பரத்தை பார்த்தேன், செம ட்விஸ்டா இருக்கு.
என்னப்பா ட்விஸ்ட்?
இல்லப்பா, அங்க மொத்தம் ஒரு 22.5 சென்ட் பெரிய இடம் இருக்கு. அதை விட ஆச்சரியம் என்னன்னா, அந்த இடத்தோட சேர்த்து ஒரு சின்ன வீடும் அங்கேயே இருக்குதாம். ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, நீ காசு கொடுக்கறது அந்த நிலத்துக்கு மட்டும்தான், அந்த வீடே ஃப்ரீயா உனக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்க.
வீட்டுக்குன்னு தனியா ஒரு பைசா கூட இல்லைன்னு உடனே எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்போ இது வீடு வாங்குறதை விட ஒரு முதலீடு மாதிரி ஆச்சு.
சரியா புடிச்ச. அதோட நிக்கல, கோவில்பட்டியில தண்ணிக்கு கஷ்டம்னு சொல்றாங்களே, இவங்க சொல்றாங்க அந்த ஏரியால தண்ணீர் வசதி ரொம்ப நல்லா இருக்குன்னு. அப்புறம் பஸ்ஸுக்கும் ஆட்டோவுக்கும் அதிகமா அலைய வேண்டியது இல்லையாம், போக்குவரத்து ரொம்ப ஈஸியா இருக்குன்னு சொன்னாங்க.
உண்மையிலேயே ஒரு அருமையான சான்ஸ் தான். 22.5 சென்ட் நிலம், கூடவே ஒரு ஃப்ரீ வீடும் தண்ணி வசதியும் கிடைக்குதுன்னா இனியும் யோசிச்சுக்கிட்டு இருக்க கூடாது.
ஆமா, அதை விட நம்ம ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா இருப்பாங்க. டாக்குமெண்ட்ஸ், பட்டா இதெல்லாம் பத்தி கவலையே படாதப்பா, அவங்க பாத்துப்பாங்க. வீடியோ பாக்குற உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.